அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கம் இன்றைய தினம் பாரத பிரதமர் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு மோடி அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய முதல் தேர்தல் பிரச்சார கூட்டத்தை மதுராந்தங்க மண்ணிலே துவக்கியிருக்கின்றார் இந்த பொதுக்கூட்டம் பொதுக்கூட்டமாக அல்ல ஒரு மாநாடாக பார்க்கப்படுகிறது சுமார் அஞ்சு லட்சம் பேர் இந்த பொதுக்கூட்டத்திலே கலந்து கொண்டு ஒரு மாநாடாக காட்சியளிக்கின்ற அளவுக்கு மக்களுடைய ஆதரவு பார்க்கப்படுகிறது மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் அண்ணா திமுக தேசிய ஜனநாயக கூட்டணி அதிக இடங்களில் வெற்றி பெறும் எங்களுடைய கூட்டணியுடைய வேட்பாளர்கள் அதிக இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கின்ற பொழுது தமிழகத்திலே மத்தியில் இருந்து பல்வேறு திட்டங்கள் வழங்குவதற்குண்டான நடவடிக்கை எடுப்போம் என்று கூறியிருக்கின்றார் அதோடு தமிழகம் வளர்ச்சி பாதையிலே கொண்டு செல்வதற்கு அனைத்து முயற்சிகளும் எடுக்கப்படும் என்று தெரிவித்திருக்கின்றார் தமிழகத்திலே சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டது போதையால் இளைஞர்கள் சீரழிக்கக்கூடிய காட்சி தமிழகத்திலே பார்க்கப்படுகிறது பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுக்கின்றது ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே ஊழல் நிறைந்த ஆட்சியாக பார்க்கப்படுகிறது அதோடு திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு தீய சக்தி தமிழகத்திலே குடும்ப ஆட்சி தலைவரித்து ஆடுகின்றது வாரிசு அரசியல் இருக்கின்றது இதையெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தலாக இந்த தேர்தல் அமையும் என்ற கருத்துக்களை எல்லாம் சொல்லிக்கின்றார் ஆகவே எங்களுடைய கூட்டணி வலிமையான கூட்டணி வெற்றி கூட்டணி எங்களுடைய கூட்டணி அதிக இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கின்ற பொழுது தமிழக மக்களுக்கு மத்தியில் இருந்து பல்வேறு திட்டங்களை பெற்று தமிழகம் வளர்ச்சி பாதையில் கொண்டுவதற்கு அனைத்து நடவடிக்கை நாங்கள் எடுப்போம் என்பதை நேரத்தில் தெரிவித்து இரண்டு மாதத்திற்கு முன்பு திரு ஸ்டாலின் அவர்கள் ஏதோ பேசினார் அதிமுக கூட்டணி அமைப்பதற்கு தடுமாறி கொண்டிருக்கின்ற சொன்னார் முதற்கட்டமாக கட்டமாக பாரதிய ஜனதா கட்சி இணைந்து தேசிய ஜனநாயக கூட்டணியிலே என்னுடைய தினம் பாட்டாளி மக்கள் கட்சி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இன்னும் பல கட்சிகள் எங்களோடு இணைந்திருக்கின்றன இன்னும் சில கட்சிகள் இணைய இருக்கின்றன இப்பொழுது தமிழகத்திலே வலுமையான கூட்டணி அமைத்துள்ள கட்சி என்று சொன்னால் அண்ணா திமுக தேசி ஜனாய் கூட்டணி தான் என்பதை இந்த நேரத்தில் தெளிவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன் சார் ஒரு சில கட்சிகள் இணை அதெல்லாம் வெளிப்படையா பேச முடியாது சார் 9 வரல அப்படி வெளிப்படையா எதும் பேச முடியாது நாங்கள் ஒவ்வொரு கட்சியும்

நானும் சரி மரியாதைக்குரிய டிடிவி அவர்களும் சரி விட்டோம் நாங்கள் ஒன்றாக இணைந்து செயல்படுகின்றோம் நாங்கள்லாம் அம்மா வளர்த்த பிள்ளைகள் அம்மா வளர்த்த பிள்ளைகள் இனி எங்களுக்கு மாண்பு அம்மா அவர் விட்டு சென்ற பணியை தொடர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு அவருடைய நிலைப்பாடு ஒற்றுமையாக செயல்படுகிறோம்

இன்றைக்கு பயணித்துக்கிட்டு இருக்கிறோம் நிச்சயமாக இருக்கும் அந்த தேர்தலில் அதே இடங்களிலே வெற்றி பெறும் ஆமாம் நிச்சயமாக இருபது இன்னொரு இடங்கள் கூடுதலா இருந்தாலும் குறையாது ஏன்னா இன்றைக்கி மக்கள் இந்த ஆட்சி வெறுத்துட்டாங்க மக்கள் ஒரு ஆட்சி நடைபெற்று கொண்டுக்கிட்டது தினந்தோறும் போராட்டம் போராட்டம் நடக்காத நாளே இல்ல எல்லா தொலைக்காட்சியும் நீக்கிந்தானும் காட்டிட்டு இருக்கிறீங்க தீமி பணியாளர் போராட்டம் அரசு ஊழியர்கள் போராட்டம் அதே போல செவுலியர்கள் போராட்டம் நேர ஆசிரியர் போராட்டம் விவசாயிகள் போராட்டம் அதே போல டாக்டர்கள் போராட்டம் பகுதி ஆசிரியர்கள் போராட்டம் இப்படி தமிழகத்தில் போராட்ட பூமியாக ஒரு கலவர பூமியாக மாறுகின்ற அளவுக்கு இந்த ஆட்சி பார்க்கணும் போதைப் பொருள் எங்க பார்த்தாலும் போதைப் பொருள் போதைப் பொருள் விற்காத இடமே இல்லை எல்லா தொலைக்காட்சியிலும் பார்த்து தான் சொல்லிட்டு இருக்கிறேன் இதுதான் தான் காட்டுறீங்க உங்க பத்திரிக்கை வர செய்தி வச்சு தான் நாங்கள் சொல்லிட்டு இருக்கிறோம் இன்னைக்கு தமிழகத்தில் சிறுமிகளுக்கு பாதுகாப்பு இல்லை முதிர்ந்த பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை கொலை கொல்லை திருட்டு வழிபறிவு பாலியல் ஒழுக்கொடுமை நடக்காத நாளே இல்லை ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பாலியல் குற்றங்கள் ஆக இந்த ஆட்சி எப்படி இருக்கு என்பதை அன்பு ஊடக நண்பர்களுக்கு வணக்கம் இன்று தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற ஊழல் ஆட்சி கொடுங்கோல் ஆட்சி மக்கள் விரோத ஆட்சி பெண்களுக்கு எதிரான ஒரு ஆட்சி சாராய ஆட்சி கஞ்சா ஆட்சி திமுக ஆட்சி முடிவுக்கு மதுராந்தகத்திலே நல்ல ஒரு பெரிய தொடக்கம் அஇஅதிமுக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு மாபெரும் மாநாட்டை நாங்கள் பொதுக்கூட்டமாக நடத்தினோன்னு திட்டமிட்டோம் ஒரு மாபெரும் மாநாடு கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் தொண்டர்களுக்கு மேல் பங்களித்த மாநாட்டில் இந்திய பிரதமர் மரியாதைக்குரிய திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் வருகை தந்து அவர் உறுதி கொடுத்திருக்கின்றார் நிச்சயமாக இன்னும் இரண்டு மாதத்திலே தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் அமையும் அண்ணா திமுக தலைமையில் ஆட்சியில் அமை வரும் இந்த ஆட்சிக்கு மத்திய அரசு சார்பில் அத்துணை உதவிகளும் அத்துணை துறையில் நாங்கள் கொடுப்போம் என்று உறுதி கொடுத்திருக்கின்றார்கள் இது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தொடக்கம் இந்த தொடக்கம் இன்னும் இரண்டு மாதத்திலே ஆட்சி மாற்றம் தமிழ்நாட்டில் உறுதியாக வரும் தமிழ்நாட்டு மக்களும் இன்று இந்த ஆட்சியை தூக்கி எறிய வேண்டும் என்று முடிவு செய்து விட்டார்கள் அனைத்து தரப்பு மக்களின் எதிரான ஒரு ஆட்சி ஊழல் ஆட்சி

மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் இருபத்தி ஒன்றிலே முயற்சி செய்தார்கள் அப்பொழுது நடக்காமல் போய்விட்டது இருபத்தி ஆறுல நாங்கள்லாம் ஒன்னா இருக்கணும்னா மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் அமித்ஷா அவர்கள் என்னை என்னிடம் பேசும்போது மாண்புமிகு மோடி அவர்கள் நீங்களும் அண்ணன் சாமி அவர்களும் ஒன்றாக இருந்து இந்த மக்கள் விரோத திமுக ஆட்சியை நீங்கள் வீட்டுக்கு அனுப்புவதற்கு எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள் எங்களோடு வர என்று கேட்டார்கள் அதற்கு நான் அவர்கள் பார்த்த அன்றைக்கே அதற்கு ஒற்று கொண்டு வந்திருக்கு அது நடந்து இரண்டு மூன்று மாதங்கள் ஆகிறது நான் சொல்லவில்லை அது அவங்க இதை ப்ராப்பராக எடுத்துகிட்டு போய் நாங்கள் ஒரு நேரத்தில் அதை செய்கிறோம்னு சொன்னாங்க அதுக்கப்புறம் அண்ணன் அவர்களும் அதுக்கு ஒப்புதல் ஒப்புதல் அளித்த பிறகு தான் அவர் என்னை அழைத்து பேசுகிறாரு இதுதான் உங்களுக்கு தெரியும் இதில் ரெண்டு பேரும் ஒப்புதல் அளித்த பிறகு தான் இந்த கூட்டணி உருவாயிருக்கு இதில் வந்து அச்சுறுத்தலோ அழுத்தமோ யாருக்கும் இல்லை நாங்கள் இருவரும் அண்ணன் தம்பியார்களாக எப்படி இருந்தோமோ ரெண்டாயிரத்தி பதினேழு ஏப்ரல் மாதம் வரைக்கும் இருந்தோமோ அது போல ஒன்றிணைந்து இருந்தோம் எங்களை பார்த்தாலே தெரியலையா எங்களுக்குள்ள ஒன்றும் பிரச்சனை இல்லை பங்காளிகளாக இருந்த ஒரே தாய் பக்கராக இருந்தவர்கள் பார்த்த உடனே சேர்ந்து விட்டோம் அவ்வளவுதான் அந்த ஐஸ்ல பிரேக் ஆகிட்டு அதனால இனிமேல் நீங்க அதே யாரும் உருட்டுனாலும் போற இடங்களில் நாங்கள் ரெண்டு பேருமே பதிவு சொல்லுவோம் ஒன்றாக செல்வோம் ஒன்றாக பிரச்சாரத்துக்கு செல்வோம் தேவையான இடங்களுக்கு ஒன்றாகவே செல்வோம் அதனால வந்து இதெல்லாம் நாங்கள் மறந்துட்டோம் எல்லாத்தையும் மறந்ததுக்கு பிறகு நீ என்ன தான் அதை போட்டு திரும்ப திரும்ப கிளறுனாலும் ஆட்சியாளர்கள் சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் ஏமாத்திட்டு இருக்கிற ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வராமல் விட மாட்டோம் புரட்சித் தலைவர் ஆட்சி அம்மா அவர்கள் ஆட்சி எங்களது என்டிஏ கூட்டணி ஆட்சியாக தமிழ்நாட்டில் உறுதியாக ஏற்படும் தமிழ்நாட்டுக்கு வேண்டிய அத்தனை திட்டங்களையும் என்டிஏ கூட்டணி சார்பாக நாங்கள் நிறைவேற்றி ஒரு வளமான தமிழகத்தை உருவாக்குவதற்கு நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து மத எல்லாம் குறைந்து நாங்கள் அம்மாவின் ஆட்சியை கொண்டு வருவதற்கு எங்கள் ஒரே இலக்காக நாங்கள் பயணித்தோம் வைகோ வந்து எந்த அளவுக்கு திமுக பத்தி விமர்சனம் பண்ற எந்த அளவுக்கு ஸ்டாலின் பத்தி விமர்சனம் பண்ற அதெல்லாம் கேட்க மாட்டேங்கிறீங்க அதெல்லாம் உங்க தொலைக்காட்சியில் போட மாட்டேங்கிறீங்க அதோட பேசணும் எந்த தலைவரும் பேச முடியாது அவ்வளவு மோசமா பேசின அந்த வைகோ வந்து ஸ்டாலினோட எழுதுறாங்க அதுக்கு பிறகு காங்கிரஸ் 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 எந்த வழியில் இருந்தது எமர்ஜென்சி கொண்டு வந்தாங்க அப்புறம் மிசா சட்டத்தை கொண்டு வந்தாங்க அப்போ திமுக என்ன சொல்லிச்சு எமர்ஜென்சினால மிசா சட்டத்தில் நாங்களாம் சிறைக்கு போனோம் படு துன்பத்தை அனுபவிச்சின்னு சொன்னாங்க அதோட இன்னொரு வேடிக்கை ரெய்டு அறிவாலயத்தில் மேல் ரெய்டு தரைத்தளத்தில் கூட்டணி அப்படிப்பட்ட கட்சியெல்லாம் கூட்டணி அமைக்கின்ற பொழுது எங்களுக்கு எந்த வித ஒரு சங்கடம் கிடையாது மன வருத்தம் கிடையாது ஒருமித்த கருத்தோடு நாங்கள் செயல்படுறோம் ஊழலாட்சி வாரிசரிசில் வாரிசரிசல் குடும்ப ஆட்சி ஒன்றாக இருக்கும் வெற்றி பெறுவோம்